வளைந்தது வில்லு
விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர
ஒருங்குடன் வந்தவாறு உந்தி பர ஈரம்பு
கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம்
உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர
தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர
அழிந்தன முப்புறம் உந்தி பர உய்ய வல்லார்
ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கு
உந்தி பர இளமுலை பங்கனென்று உந்தி பர. சாடிய
வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர
ஒரு திறநாதனுக்கு உந்தி பர
ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்றுந்தி பர
சதுர்முகன் தாத என்று உந்தி பர வெய்யவனங்கி
விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்றுந்தி பர
கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னடி உந்தி பர பனை முளை பாகன் என்று உந்தி பர. புரந்தரனார்
ஒரு பூங்குயிலாகி மறந்தலில் ஏறினார் உந்தி பர
வானவர் கோன் என்றே உந்தி பர வெஞ்சின வேள்வி யாதிரநாதலை துஞ்சினவ பாடி உந்தி பர தொடர்ந்த பிற பர
உந்தி பர
ஆட்டின்
தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர
கொங்கை கொலுங்க நின்று உந்தி பர உண்ண புகுந்த பகல் ஒளி தொடாமை கண்ணை பறித்தவாறு உந்தி பர
கருக்கடனாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரம்
பிரமன் பட சோமன் முகம் நெறி துந்தி பர
தொல்லை வினை கட உந்தி பர நான் மறையோனும் அகத்திய மான்பட போம் வழி தேடுமாறு உந்தி பர புரந்தரல் வேள்வியில்
உந்தி பர
சூரியனார்
தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறுந்தி பர
மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர தக்க நாரன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. பாலகனார் கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோல சடையக்கே
பார்க்கடல் ஏந்திட்ட கோல குழல் உந்தி பர
குமரன் தன் தாதைக்கே உந்தி பர நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர தேரை நிறுத்தி மலை எடுத்தார்
சிரம் ஈரைந்தும் இற்றவன் உந்தி பர
இருபதும் இட்டதென்று உந்தி பர ஏகாசம் இட்ட இருளிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.